அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 29, பணிவு மற்றும் கீழ்ப்படிதல். பிரான்சிஸ் பலரால் பாராட்டப்பட்டார். இது அவரை மிகவும் தொந்தரவு செய்தது. ஏனென்றால் கடவுள் மட்டுமே புகழப்பட வேண்டும், பிரான்சிஸ் அல்ல என்ற உண்மையை அவர் அறிந்திருந்தார். கடவுள் தனக்கு கொடுத்த அருளை ஒரு குற்றவாளிக்கு வழங்கப்பட்டால் அந்த குற்றவாளி நிச்சயமாக தன்னை விட மிகவும் புனிதமானவராக மாறுவார் என்று அவர் அடிக்கடி தெரிவித்தார். கிறிஸ்துவின் பிறப்பு போதித்தபடி கடவுளின் பணிவை பற்றியும் அவர் அடிக்கடி போதித்தார். கடவுள் மனித உடலை எடுத்துக்கொண்டு பாவமுள்ள மனிதர்களின் உலகில் இறங்கியதால் நாமும் மனத்தாழ்மையின் ஆழத்திற்கு இறங்க வேண்டும். ஒருபோதும் பாராட்டையும் துதியையும் நாட வேண்டும். ஒரு நாள் பிரான்சிஸ் ஒரு நோயிலிருந்து மீண்ட பிறகு உணவின் மீதான தனது பசியை அதிகமாக ஈடுபடுத்திய பிறகு அவர் மக்களின் பார்வையில் பகிரங்கமாக தன்னை தாழ்த்திக் கொள்ள ஒரு சந்தர்ப்பமாக அதை பயன்படுத்தினார். இதை செய்ய அவரது சகோதரர்களை தனது கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டி குற்றவாளிகளை பதவி நீக்கம் செய்ய பயன்படுத்தப்படும் நகரத்தில் உள்ள ஒரு கல்லுக்கு இழுத்துச் செல்ல சொன்னார். அங்கு சென்றதும் பிரான்சிஸ் தனது பெருந்தீனியை ஒப்புக்கொண்டார். அவர் பாராட்டப்படக்கூடாது என்று ஆர்வத்துடன் போதித்தார். மாறாக அனைவராலும் வெறுக்கப்படுவார் மற்றும் ஒரு பெருந்தீனிக்காரன் என்று வெறுக்கப்படுவார். இதன் விளைவாக மக்கள் ஆச்சரியப்பட்டு தங்கள் சொந்த பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டனர். இதனால் அவர்கள் அவருடைய மனத்தாழ்மையை கண்டு பயப்படுவதற்கு வழி நடத்தினர்.
மனத்தாழ்மையும் கீழ்ப்படிதலும் நெருங்கிய தொடர்புடையவை என்பதை பிரான்சிஸ் கண்டுபிடித்தார். எனவே பணிவுடன் பிரான்சிஸும் மற்ற சகோதரரும் ஒரு பயணத்துக்கு செல்லும் போதெல்லாம் பிரான்சிஸ் சகோதரனுக்கு முன் தன்னை தாழ்த்தி பயணம் முழுவதும் அவருக்கு கீழ்ப்படிவதாக உறுதியளிப்பார். பிரான்சிஸின் இந்த பணிவு விண்ணுலகத்திற்கான கதவை திறந்தது. கடவுளின் வல்லமை அவர் மூலம் பல வழிகளில் வேலை செய்தது. தாழ்மையான பிரான்சிஸுக்கு முழுமையான கீழ்ப்படிதலுடன் செயல்பட்ட போது பிரான்சிஸின் மனத்தாழ்மை அவர்களால் வேலை செய்தது என்பதையும் சகோதரர்கள் கண்டுபிடித்தனர். ஒரு சந்தர்ப்பத்தில் பிரான்சிஸ் அவர் பார்வையிட்ட ஒரு குறிப்பிட்ட நகரத்தை துன்புறுத்தி கட்டுப்படுத்தும் பல பேய்களின் தரிசனத்தை, காட்சியை கண்டார். ஆகையால் தன் சகோதரர்களில் ஒருவனுக்கு அந்த நகரத்தின் வாசல்களுக்கு போய் பேய்களை அங்கிருந்து போகும்படி கட்டளையிடும்படி கட்டளையிட்டார். சகோதரர் தாழ்மையான பிரான்சிஸுக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டார். அவர் சொன்னபடியே செய்தார். பிரான்சிஸின் பணிவு மற்றும் சகோதரர்களின் கீழ்ப்படிதல் காரணமாக பேய்களுக்கு சகோதரர்களுக்கு கீழ்ப்படிவது தவிர வேறு வழி இல்லை. மனத்தாண்மை மிகவும் பெரியது. அது விண்ணுலகில் மகிழ்ச்சியின் ஆதாரமாக இருக்கும். ஜெபம் செய்தபோது விண்ணுலகில் ஒரு வெற்று அரியாசனத்தை பற்றிய தரிசனத்தை கண்ட சகோதரர்களில் ஒருவர் இதற்கு சாட்சி அளிக்கிறார். வீழ்ந்த சமணசுகளில் ஒருவரால் காலி செய்யப்பட்ட அரியாசனம் என்ற ஒரு குரல் அவரிடம் சொன்னது. ஆனால் இப்போது தாழ்மையான பிரான்சிஸுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அருள் நிறை வளம். நீங்கள் உண்மையிலேயே பெரியவராக இருக்க விரும்புகிறீர்களா? இறைவன் தாமே என்றென்றும் உயர்த்தப்பட விரும்புகிறீர்களா? இதை ஒரு வழியில் மட்டுமே நிறைவேற்ற முடியும்.
நீங்கள் யார் என்ற உண்மையை நீங்கள் வெளியிட வேண்டும். உங்கள் ஆன்மாவின் அனைத்து சக்திகளுடன் அதை நம்ப வேண்டும். உண்மை என்ன? உண்மை என்னவென்றால், நீங்கள் பலவீனமானவர்கள், பாவமுள்ளவர்கள், இறைவனுடைய இரக்கத்திற்கு முற்றிலும் தகுதியற்றவர்கள். நீங்களே பாவம் செய்ய மட்டுமே முடியும். ஆனால் இந்த தாழ்மையான ஒப்புதல் தான் இறைவனுடைய இதயத்தை மகிழ்வித்து அவருடைய இரக்கத்தின் மிகுதியை திறக்கிறது. நம் ஆத்மாக்களின் மாற்றத்தில் மகத்துவம் காணப்படுகிறது. நம் மனமாற்றத்தில் மகத்துவம் காணப்படுகிறது. கடவுள் மட்டுமே நமக்காக இதை செய்ய முடியும். ஆனால் நாம் முதலில் நம் பங்கை, நமக்கானதை செய்திட வேண்டும். புனித பிரான்சிஸ் இந்த உலகில் கடவுளின் சக்தி வாய்ந்த கருவியாக இருந்தாலும் அவர் ஒருபோதும் தனது கண்களை திருப்பவில்லை. கடவுள் அவரிடமும் அவர் மூலமாகவும் செய்த எதற்கும் ஒருபோதும் பெருமை சேர்க்கவில்லை. அதற்கு பதிலாக தன்னுடைய தகுதியற்ற நிலை மற்றும் பாவம் பற்றிய நம்பிக்கையில் அவர் உறுதியாக இருந்தார். புனித பிரான்சிஸின் இந்த ஆழமான உண்மைகளின் காரணமாக புனித பிரான்சிஸின் வாழ்க்கையில் அவரது பிறப்பின் சுருக்கத்தை தொடர கடவுளால் முடிந்தது. கடவுள் நம் மீது அதையே செய்ய விரும்புகிறார். இது அருள் நிறை வளம். இறைவனுக்கு கீழ்ப்படிவது அவருடைய கருணைக்கான கதவை திறந்தது என்பதையும் புனித பிரான்சிஸ் கண்டுபிடித்தார். எனவே புனித பிரான்சிஸ் தனது சகோதரர்களுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தனது சொந்த விருப்பத்தை அவர்களுக்கு சமர்ப்பிப்பதன் மூலம் கடவுளுக்கு கீழ்ப்படிவதற்கான நடைமுறை மற்றும் உண்மையான வழிகளை தொடர்ந்து தேடிக் கொண்டிருந்தார். நமது சொந்த சுயநல விருப்பத்தை மறுப்பதற்கும் நம்மை சுற்றியுள்ள மற்றவர்களின் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதற்கும் வழிகளை தேடுவதன் மூலம் இந்த வாய்ப்புகளை நாம் தேட வேண்டும். ஒருவரின் குடும்பத்திற்குள் வேலை செய்வது மிகவும் முக்கியமானது.
புனித பிரான்சிஸின் தீவிரமான பணிவு மற்றும் கீழ்ப்படிதலை இன்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மனத்தாழ்மையையும் கீழ்ப்படிதலையும் தழுவுவதற்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய எந்த நடைமுறை வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பலவீனத்தையும் பாவத்தையும் ஒப்புக்கொள்ள முடியுமா? கடவுள் மட்டுமே எல்லா புகழுக்கும் மகிமைக்கும் தகுதியானவர் என்றும், உங்கள் மூலம் செய்யப்படும் எந்த நன்மையும் தேவனுடைய கருணைக்கு உரியது என்றும் நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிதலின் தன்னார்வ செயல்களின் மூலம் இந்த மனத்தாழ்மையை நீங்கள் தழுவ முடியுமா? உங்கள் சொந்த விருப்பங்களை விட அவர்களின் அன்றாட விருப்பங்களை தேர்ந்தெடுக்க முடியுமா? உங்கள் சித்தத்தை அடக்குவதற்கும் கடவுளின் சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிவதற்கும் ஒரு வழியாக, குறிப்பாக உங்கள் குடும்பத்திற்குள்ளே, குழுமத்திற்குள்ளே இன்னொருவரின் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுதியான வழிகளை பற்றி சிந்தியுங்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உங்கள் ஞானம் வேறொரு உலகமானது. இதில் உங்கள் பலவீனமான ஒழுங்கற்ற சித்தத்தின் சோதனைகளை மீறி கடவுளுடைய சித்தத்தை மட்டுமே தேர்ந்தெடுக்க உங்களுக்கு உதவியது. வாழ்க்கையின் ஒவ்வொரு தாழ்மையான உண்மைக்கும் என்னை மகிழ்ச்சியுடன் ஒப்படைத்து உண்மையான பணிவுடன் நான் வளர வேண்டும் என்று எனக்காக வேண்டிக் கொள்ளும். மற்றவர்களின் விருப்பங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதன் மூலம், என் சொந்த விருப்பத்தை துன்புறுத்துவதன் மூலம் இந்த பணிவை தழுவுவதற்கு தயவு செய்து எனக்கு உதவுங்கள். இதனால் நான் எப்போதும் கடவுளின் விருப்பத்திற்கு கீழ்ப்படிவேன். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.